யோசேப்பினிடத்திலே ஒரு தரிசனத்தை கொடுத்தார். இந்த தரிசனத்தை யோசேப்பு சுமக்கிறார். ஆனால் அந்த தரிசனத்திற்கு எதிர்மறையாய் ஒரு காரியம் நடக்கிறது. அவருடைய சகோதரர்கள் சொல்றாங்க, இவன் தரிசனம் எப்படி நிறைவேறுது, சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த காலை நேரத்தில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்களில் சொல்லுகிறேன், நாம் தரிசனத்தை நோக்கி ஓடலாம், ஆனால் நம்மோடு இருக்கிறவர்களுக்கு அந்த தரிசனம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை சிலருக்கு தரிசனத்தை பற்றி தெரியாதவர்கள் வேண்டுமென்றே நம்ம எதிர்த்து நிற்கும்படியாய் நமக்கு விரோதமாய் எதையோ ஒரு காரியத்தை செய்து இந்த ஊழியத்திற்குள்ளே, இந்த தேவ சமூகத்திற்குள்ளே, இந்த தேவ கிருபைக்குள்ளே நீங்களும் நானும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே சில நேரங்களிலே நமக்கு தடைகள் உண்டாகும். அந்த தடைகளை யார் உண்டாக்குகிறார்களோ அவர்களுடைய கண்களுக்கு முன்பாகவே தாவீது சொல்லுகிறார், அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே தேவன் என்னை மகிமையாய் விளங்க செய்வார்கள். நீங்கள் எந்த சகோதரர்கள் யோசேப்பினுடைய தரிசனத்தை நிறுத்தும்படியாய், தரிசனத்தை அடக்கி போடும்படியாய் யோசேப்பிற்கு விரோதமாய் கிரியை செய்தார்களோ, அதே சகோதரர்கள் ஒரு நாள் கண்ட சொப்பனத்தின்படியாகவே யோசேப்பினுடைய பாதத்தில் வந்து விழுந்தார்களாம். எந்த சகோதரர்கள் யோசேப்பு மரித்து விட்டான் என்று அவனுடைய வஸ்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தார்களோ, அதே சகோதரர்கள் தகப்பனிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், உம்முடைய குமாரன் ஜீவனோடு கூட இருக்கிறார், அவர் எகிப்திலே தேவனுடைய மகிமையாய் இருக்கிறார்.